மாசிமக திருவிழாவையொட்டி விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் பஞ்சமூர்த்திகளின் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு விருதாம்பிகை, அருள்மிகு பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமகம் பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மாசிமக விழாவையொட்டி சுவாமிகளுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனை, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றன. இதனையடுத்து ஆறாம் நாள் விழாவாக கடந்த 8ஆம் தேதி விருதகிரீஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விபசித்து முனிவருக்கு காட்சி தரும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் விழாவாக பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதையடுத்து அலங்கரிக்கப்பட்ட ஐந்து திருத்தேர்களில் விநாயகர், சுப்பிரமணியர், விருதகிரீஸ்வரர், விருதாம்பாள், சண்டிகேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேலதாளத்துடன் திருத்தேரோட்டம் தொடங்கியது. முதலில் விநாயகர் தேர் புறப்பட்டது. இதையடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் மற்ற நான்கு தேர்களும் புறப்பட்டன. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா பக்தி முழக்கத்துடன் தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். சந்நிதி வீதி, தென்கோட்டை வீதி, மேலக்கோட்டை வீதி, வடக்கு கோட்டை வீதி ஆகிய நான்கு வீதிகள் வழியாக தேர்கள் வலம் வந்தன. இந்த விழாவில் கடலூர் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருத்தாசலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவின் மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியான மாசிமகம் தீர்த்தவாரி மணிமுக்தா ஆற்றில் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. தொடர்ந்து 13ஆம் தேதி புதுப்பேட்டை அம்மன் குளத்தில் அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய தெப்ப குளத்தில் எழுந்தருளும் தெப்ப உற்சவமும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சண்டிகேஸ்வரர் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளன.
அந்த போர் கூட இருந்த போலீஸ் எல்லாம் வாங்கப்பா. விருதகிரீஸ்வரர் தேர்கிட்ட வாங்க.
சூம் வச்சிடுங்க.
மூன்றாவது தேரான
பொருள் எல்லாமே உங்களுடைய நகை மேல, பொருள் மேல பாதுகாப்பா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சண்டிகேஸ்வரர் தேருக்கு டியூட்டி போட்டாங்க, ப்ளீஸ் பண்ணி ஒண்ணு சொல்றாங்க. எல்லாம் போயிடுவாங்க. பர்ஸு, செல்போன் பத்திரமா பார்த்துங்க. பர்ஸு யூசேஜ் வந்து அந்த தேருக்கு வரும்போது வர வேண்டும். தேர் முன்னாடி போகணுமா? பின்னாடி வர சைடு போங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, சைடு போகாதீங்க. டூ வீலர்லாம் அந்த பக்கம். ஒரு கையில தரிசனம் பண்ணாலும் ஒரு கையில தான் சாமி நகையை கையில பிடிச்சி, ஒரு கையில.